வணக்கம். திருவின் நிஜம் பார்வை செய்தி தொடர். ஈரோட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக அமைப்பாளர் ஜே திருவாசகம் தலைமையில் ஏழு ஆகஸ்ட் அன்று ஈரோடு சம்பத் நகர் கொங்கு கலையரங்கம் அம்மன் பள்ளி அருகில் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார்கள். நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் செல்வராஜ், மாநகர செயலாளர் சுப்பிரமணியம், மண்டல குழு தலைவர் பழனிசாமி, மாமன்ற உறுப்பினர்கள், தெற்கு மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் முனைவர் திருவாச்சி மூர்த்தி உள்பட திமுக மாநில மாவட்ட மாநகர ஒன்றிய பேரூராட்சி கழக வார்டு கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ஈரோடு முனைவர் திருவாச்சி மூர்த்தி. நன்றி, வணக்கம்.